விண்வெளியில் 2 செயற்கைக்கோள்களை இணைக்கும் இஸ்ரோவின் ஸ்பேஸ் டாக்கிங் செயல்முறை வெற்றியடைந்துள்ளது. இந்த ஸ்பேஸ் டாக்கிங் பரிசோதனைக்காக இஸ்ரோ 2 செயற்கைக்கோள்களை வடிவமைத்தது. கடந்த மாதம் 30ஆம் தேதி ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து PSLV C-60 rocket மூலம் இரு செயற்கைக்கோள்களும் விண்ணில் செலுத்தப்பட்டன. வெற்றிகரமாக இரு செயற்கைக்கோள்களையும் ஒருங்கிணைக்கும் பணி மேற்கொள்ளப்பட்டது. இந்நிலையில் திட்டம் வெற்றி பெற்றதாக இஸ்ரோ அறிவித்துள்ளது. விண்வெளி டாக்கிங் திட்டத்தின் கீழ் இரு செயற்கைக்கோள்களும் ஒன்றிணைக்கப்பட்டன. ரஷ்யா, அமெரிக்கா, சீனாவை தொடர்ந்து இந்த திட்டத்தை வெற்றிகரமாக நிறைவேற்றிய 4வது நாடு என்ற பெருமையை இந்தியா பெற்றுள்ளது. மத்திய அரசின் முதன்மை முயற்சியான ஸ்டார்ட் அப் இந்தியா முன்னெடுப்பு அறிமுகப்படுத்தப்பட்டு இன்றுடன் 9 ஆண்டுகள் நிறைவடைகின்றன. இதுகுறித்து பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் உள்கட்டமைப்பு, சுகாதாரம் உள்ளிட்ட எதிர்கால வாய்ப்புக்கான துறைகளில் இந்திய ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் சர்வதேச அளவில் முத்திரை பதித்து வருவதாக கூறியுள்ளார். ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கான சிறந்த நாடாக இந்தியாவை உருமாற்றிய இளைஞர் சக்தியின் வல்லமை கண்டு பெருமிதம் கொள்வதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இந்தியாவின் ஸ்டார்ட் அப் புரட்சி வேலைவாய்ப்பை உருவாக்குவது மட்டுமல்லாமல் நாட்டின் எதிர்காலத்தையும் வடிவமைப்பதாக புகழாரம் சூட்டியுள்ளார். ஸ்டார்ட் அப் இந்தியா இயக்கம் மக்களை தங்களது தொழில் முனைவோர் திறனை அடையாளம் பெரிதும் உதவியிருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். திருநெல்வேலியில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு நடத்தப்பட்ட இளவட்டக்கல் மற்றும் உரக்க தூக்கும் போட்டியை ஏராளமானோர் உற்சாகத்துடன் கண்டு ரசித்தனர். குடி அருகே உள்ள வடலிவிளை கிராமத்தில் இந்த போட்டிக்கு செய்யப்பட்டிருந்தது. இதில் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு தங்கள் வீரத்தை வெளிப்படுத்தினர். அதே நேரத்தில் ஆண்களுக்கு நிகராக பங்கே கையால் ஏந்தி தலைக்கு மேல் நீண்ட நேரம் தூக்கியது அனைவரும். இஸ்ரேல் ஹமாஸ் இடையே 15 மாதங்களுக்கு மேலாக போர் நீடித்து வந்த நிலையில் இருதரப்புக்கும் இடையே ஒப்பந்தம் ஏற்பட்டுள்ளது. கத்தார் பிரதமர் முகமது பின் அப்துல் ரஹ்மான் அல்தானி உடன் நேற்று நடைபெற்ற சந்திப்பிற்கு பிறகு விடுவிப்பதற்கும் இருதரப்பும் ஒப்புக்கொண்டுள்ளன. இந்த ஒப்பந்தம் வரும் 19ஆம் தேதி முதல் அமலுக்கு வருவதாக கத்தார் பிரதமர் அறிவித்துள்ளார். இஸ்ரேலிய மற்றும் பாலஸ்தீனிய கைதிகளை பரிமாற்றம் செய்து கொள்ளவும் இருதரப்பும் ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த ஒப்பந்தத்திற்கு இஸ்ரேல் நாட்டு பாதுகாப்புத்துறைக்கான மத்திய அமைச்சரவை இன்று ஒப்புதல் அளிக்கும் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. வெளிநாட்டு திறமையாளர்களையும் முதலீட்டையும் ஈர்க்க விசா விதிமுறைகளை தாய்லாந்து அரசு தளர்த்தியுள்ளது. தாய்லாந்து அமைச்சரவையால் அங்கீகரிக்கப்பட்ட இதில் பேரிடர் மற்றும் இடர் மேலாண்மை துறை உட்பட ஸ்டெம் அல்லாத பரந்த அளவிலான துறைகளுக்கு உயர் திறமையான நிபுணர்களை ஈர்க்கும் வகையில் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன.
இந்திய ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் அனுபமா உபாத்யாயா காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற மகளிர் பிரிவு போட்டியில் அனுபமா சகநாட்டு வீராங்கனையான ரக்ஷிதாவை 21-17, 21-18 என்ற செட் கணக்கில் தோற்கடித்து அடுத்த சுற்றுக்கு தகுதி பெற்றார். மகளிர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் ருதபர்ணா ஸ்வதபர்ணா இணையும் தனிஷா கிறிஸ்டோ அஸ்வினி பொன்னப்பா இணையும் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியது. மற்ற போட்டிகளில் HS Prannoy, Priyanshu Rajawat, Malavika Bansod, Akarshi Kashyap ஆகியோர் தோல்வியை தழுவினர். ஆஸ்திரேலிய ஓபன் டென்னிஸ் போட்டியில் ஜோகோவிச், அல்காரஸ் ஆகியோர் மூன்றாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். மெல்பர்ன் நகரில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் நேற்று நடைபெற்ற ஆடவர் ஒற்றையர் பிரிவு இரண்டாவது சுற்று ஆட்டத்தில் உலகின் 7ஆம் நிலை வீரரான செர்பியாவின் நோவாக் ஜோகோவிச் போர்ச்சுகல் வீரர் ஜெய்மே ஃபெரேயாவை எதிர்கொண்டார். இதில் ஜோகோவிச் 6-1, 6-7, 6-3, 6-2 என்ற செட் கணக்கில் வெற்றி பெற்று மூன்றாவது சுற்றுக்கு முன்னேறினார். மற்றொரு போட்டியில் உலகின் மூன்றாம் நிலை வீரரான ஸ்பெயின் நாட்டின் கார்லஸ் அல்காரஸ் ஜப்பானின் நிஷிகோரியை எதிர்கொண்டார். இதில் 6-0, 6-1, 6-4 என்ற செட் கணக்கில் அல்காரஸ் வெற்றி பெற்று மூன்றாவது சுற்றுக்கு தகுதி பெற்றார். மகளிர் ஒற்றையர் பிரிவில் முன்னணி வீராங்கனையான ஜப்பானின் நவோமி ஒசாகா உடன் மோதினார். இதில் 1-6, 6-1, 6-3 எனக்கில் கரோலினா முச்சோவாவை வீழ்த்தி நவோமி ஒசாகா மூன்றாவது முன்னேறினார். நடைபெற்ற மற்றொரு ஆட்டத்தில் அமெரிக்காவின் ஜெசிகா பெகுலா பெல்ஜியத்தின் எலிஸ் மெர்டனஸுடன் மோதினார். தொடக்க முதலே விறுவிறுப்பாக நடைபெற்ற இந்த ஆட்டத்தில் 6-4, 6-2 என்ற செட் கணக்கில் எலிஸ் மெர்டனஸை வீழ்த்தி ஜெசிகா பெகுலா மூன்றாவது சுற்றுக்கு முன்னேறினார்.